ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புமிக்க ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஜாதகரது தந்தையின் வேலை. ஒரு ஜாதகத்துல நான் அடிக்கடி சொல்றது போல அவரது குணம், ஜாதகரது குணம், தந்தையின் குணம், தாயின் குணம், சகோதரர்களுடைய குணம், தாய் மாமன் இருந்தா அவங்களுடைய குணம் எல்லாத்தையுமே தெளிவா சொல்லலாம். அந்த குணத்தை சொல்லும் பொழுதே அவருடைய ஜீவனத்தையும் சொல்லலாம், அவருடைய வருமானத்தையும் சொல்லலாம். அதுக்கு எப்படி பார்க்கறது? ஒன்பதாம் இடத்து தந்தையார் தொழில்னா ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கணும். தாயார் ஒரு ஆசிரியராக இருந்தாருன்னா நாலாம் இடத்துக்கு பத்தை பார்க்கணும், இல்லைன்னா நாலாம் இடத்துக்கு ஆறை பார்க்கணும். அதெல்லாம் குழப்பமே வேண்டாம், அப்படிலாம் செய்யவே கூடாது. குருஜி ஐயா சொல்லி கொடுத்தது மாதிரி அவர் என்ன சொன்னாரு, ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் நல்ல வெளிச்சமா, அதாவது சுபத்துவமா இருக்கோ அதனுடைய எண்ணங்கள் தான் அவருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. புதன் நல்லா இருந்தா ஐடி துறையில இருப்பாங்க, மேனேஜரா இருப்பாங்க. செவ்வாய் வலுப்பட்டு இருந்தா மருத்துவரா இருப்பாரு, காவல்துறையில இருக்கலாம். அதுல எதுங்கிறது ஆராய்ச்சி. அரசு வேலைக்கு வந்து சூரியன் வெளிச்சமா இருக்கணும், சிம்ம வீடு வெளிச்சமா இருக்கணும், பத்தாம் இடம் நல்லா இருக்கணும், அரசு வேலையில இருப்பார், தசாபுத்தியில் அதுக்கு தகுந்தவாறு. இதே மாதிரி இப்ப இதுல என்ன என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு ஜாதகத்துல தந்தையின் குணத்தை பார்க்குற மாதிரி ஒன்பதாம் இடத்தோடையும் சிம்ம வீட்லையும் சிம்ம வீட்டோடவும் சூரியனோடவும் நல்ல கிரகங்கள் வெளிச்சமா இருந்தா சனி தொடர்பு கொள்ளவே கூடாது, பாவ கிரகம் சொல்லியாச்சு. அந்த மாதிரி ராகுவும் வந்து வெளிச்சமா இருந்தா தொடர்பு கொள்ளலாம், டிரைவர் இந்த மாதிரி இருப்பாரு. அப்ப அரசு டிரைவர் ஆகிறது அது வேற. இப்படி ஒவ்வொன்றையும் தெளிவா நம்ம வந்து சுபத்துவம் பாவத்துவம் படி பார்த்தோம்னா தெளிவா பலன் பார்க்கலாம். இந்த ஜாதகத்துல இவங்க அப்பா அவருடைய குணம் என்ன, அவருடைய தொழில் என்னங்கிறதையும் நானே கேட்டேன். கேட்கும் பொழுது அவங்க சரியாக சொன்னாங்க. அந்த விவரத்தை பதிய போறேன். அதற்கு முன்னால என்னுடைய அஸ்ட்ரோ சாய் செல்வங்கிற யூடியூப்ல தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் பார்த்து பயன்பெறுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பத்தான் நீங்க பா அதாவது சேனலை தொடாமலே உங்களுடைய ஸ்கிரீன்ல வந்து நிற்கும். ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க மட்டுமல்ல, உங்க உறவினர்கள் எல்லாரும் அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதன் மூலம் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள பலனை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள வாய்ப்பாக அமையும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு சொல்வது என்னுடைய சிறப்பு. எப்ப கல்யாணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கும் அப்படி சொல்றதை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த தசாபுத்தி நடக்குன்னா உங்களுக்கு நம்பிக்கை கூடும்ல, அந்த காத்த அந்த விவரம். ஆக கிரக விளக்கத்தோடு உங்களுக்கு பலன் சொல்கிறேன். நன்றி. இப்ப ஜாதகத்து வீடியோக்குள்ள போவோம். ஜாதகரது தந்தையின் வேலை. முதல்ல ஜாதகர் பிறந்த வருடத்தை பார்ப்போம். பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு சாயந்தரம் ஆறு ஐம்பது திருச்சியில பிறந்திருக்காருங்க. திருவாதிரை ஒன்னாம் பாதம், ராகுதசை பதினஞ்சு வருஷம் அஞ்சு மாதம் பதினேழு நாள் இருக்க பிறந்திருக்காரு.
சுக்லபட்ச ஏகாதசி சந்திரனுடைய நிலையும் பார்க்கணும். ஒளியா இருக்கிற சந்திரன் நல்ல ஜாதகம். பௌர்ணமி யோகத்துல இருந்தா சாப்பாடு துணி யோகம் இல்லாட்டா கூட சாப்பாடு துணிமணிக்கு பஞ்சம் வராதுங்க. சாப்பாட்டுக்கு பஞ்சமே வராது, இது உறுதியா சொல்லிடலாம். சந்திரன் மாதா, அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நன் நம்ம மனசு நல்லபடியா இருக்கும். ராசி நம்ம உடம்பு நல்லா இருக்கும். இதுக்கு தான் சந்திரனை பார்க்கறது. ஒவ்வொரு வீடியோலையும் சில கருத்துக்களை உங்களுக்கு வந்து தெளிவா சொல்றதா என்னுடைய பாணி. அப்ப இந்த இடத்துல இப்ப நம்ம சொன்ன பாயிண்ட்டுக்கு வந்துருவோம். ஜாதகர் தந்தையின் வேலை. முதல்ல தந்தையார் எப்படிப்பட்டவர்னு பார்ப்போம். ஸ்டெப் ஸ்டெப்பா தான் போகணும். தந்தையாரை பார்க்கறது என்ன? சிம்ம வீடு. முதல்ல குரு இருக்காரா? ஓகே, அப்ப முப்பது பர்சன்ட் மார்க் வாங்கிட்டாரு. சூரியனை பார்க்கணும். சூரியன் குரு பார்வை வந்துட்டாரா? அப்ப அறுபது மார்க். அப்ப தந்தை பிரயோஜனமானவர். தொண்ணூறு சதவீதத்துல அறுபது சதவீதத்தால அவர் பிரயோஜனமானு அர்த்தம். ஒன்பதாம் வீடை பார்க்கணும்ல, ஒன்பதாம் வீடு, ஒன்பதாம் வீடு குரு பார்க்கிறாரு. சரியா? அப்ப தந்தையின் குணமும் நல்ல குணம், வருமானமும் அவருடைய இப்ப ரிட்டையர்மெண்ட் வயசுக்கு தக்கன நல்லபடியா இருப்பார் அப்படிங்கிறது தெளிவா வேத ஜோதிடம் சொல்லக்கூடிய அமைப்பை பார்த்து பிறந்த நேரம் சரியாக இருந்தா சொல்ற பலன் வந்து சொல்ற சோசியரும் கரெக்டான இருந்தாருன்னா பலன்கள் அப்படியே தெரிச்சு வரும். இந்த அமைப்புல இவருடைய வேலை என்னன்னு கேட்கறதுக்கு என்ன சொன்னேன்? முதல்ல சிம்மத்துல குரு இருந்து, குரு வந்து அரசாங்கம் இருக்குது, சூரியனும் சனி வீட்டுல இருந்தாலும் குரு பார்வையில இருக்காரு. ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. அரசு சம்பந்த வேலைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இந்த குருவை சனியோட சேர்ந்த செவ்வாயின் எட்டாம் பார்வை பார்க்குது. ஒன்பதாம் இடத்தையும் இந்த செவ்வாய் சனி பார்க்கிறாரு. அப்ப அரசு அதிகார பதவி இல்லை அப்படின்னு ஒரு சொன்னேன். நான் எப்பவுமே ஸ்டெப் ஸ்டெப்பா தான் சொல்றது. அப்ப எதுல இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது எந்திரம் சம்பந்தப்பட்ட வேலை, அரசு வேலைன்னு சொன்னேன். சொன்னா போதும், அவங்களே சொல்லிட்டாங்க. ஆமாங்க, நேஷனல் பஞ்சாலை, தேசிய பஞ்சாலை இருக்கு பாருங்க, மத்திய அரசு நிறுவனம், அதுல வேலை பார்த்தாங்கன்னு சொல்றாரு. எப்ப எப்படி அற்புதமா வருது பாருங்க ஜோசியம். அப்போ ஒரு ஜாதகத்துல தந்தை குணம் மட்டும் இல்ல, தந்தையார் என்ன செஞ்சிருப்பாரு. அதே திருமண பொருத்தம் பார்க்க வரும்பொழுது எப்ப கல்யாணம் நடக்கிறது சொல்றதோட நான் விடுறது இல்லை, மனைவியோட குணம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுவேன். இதுதான் நம்மளுடைய டீட்டெயில்ஸா. திருமண பொருத்தத்துக்கு சிறப்பாகவே பார்ப்பேன். அதே மாதிரி தாயின் குணத்தையுமே அடுத்த வீடியோல போடுறேன், அதை நீங்க பாருங்க. இப்ப ஒவ்வொரு நொடியும் நம்ம கிரகங்கள் நம்மை ஆளுகின்றன என்பதே உண்மை. தெளிவாக ஒரு விஷயத்தை சுபத்துவ பாவத்துவப்படி பார்த்தோம்னா அருமையாக பலனை சொல்லலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.